ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான வாய்க்கு ருசியா பூண்டு சின்ன வெங்காய குழம்பு தாங்க பார்க்க போறோம். செம்ம டேஸ்டா இருக்குங்க. நல்ல காரசாரமா உணர்த்தியா ஏதாவது சாப்பிடணும்னா இந்த சின்ன வெங்காய பூண்டு குழம்ப செஞ்சு பாருங்க. டேஸ்ட்டும் அல்டிமேட்டா இருக்கும். செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த பூண்டு சின்ன வெங்காய குழம்ப இப்ப ரொம்ப ஈஸியா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குழம்புக்கு ஒரு பொடி தயார் பண்ணிக்கலாங்க. அதுக்காக பேன்ல 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் குருமிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கலாம். பச்சரிசிக்கு பதிலாக வேற எந்த ரைஸ் வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 2 நிமிஷம் நல்லா ட்ரையா ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. நான் சொல்லியிருக்கிற அளவுகள் 4 பேருக்கு குழம்பு வைக்க சரியா இருக்கும். இப்ப பாருங்க, நம்ம சேர்த்த எல்லா பொருளையும் நல்லா வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறம் இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு நல்லா நைஸா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இருக்கட்டும். குழம்பு வைக்கிறதுக்காக 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெயில செஞ்சீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு கையளவு சின்ன வெங்காயத்தை உரிச்சு சேர்த்துக்கலாம். நான் முழுசு முழுசாவே சேர்த்திருக்கேன். நீங்க வேணும்னா ரெண்டு ரெண்டா கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கையளவு பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கணும். வெங்காயம் எல்லாம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற மாதிரி வதக்கிக்கோங்க. இப்ப பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை நல்லா நைஸா அரைச்சு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. பொடியோட பச்சை வாசம்லாம் போகணும். அந்த அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா கலந்து விடுங்க. இப்ப பாருங்க, நான் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா எண்ணெய் எல்லாம் சுருண்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். புளிப்பு உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எக்ஸ்ட்ராவா நான் ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். குழம்பு பார்க்க இந்த மாதிரி தண்ணியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா கெட்டியாகுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஹை ஃப்ளேம்ல ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுக்கலாங்க. பாருங்க, குழம்பு நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு போயிட்டு இதோடவே 1 டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டு இந்த அளவுக்கு குழம்பு நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதோடவே கடைசியா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொடி சேர்த்துக்கலாங்க. பொடியையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்லோ ஃப்ளேம்ல ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம்.
பொடி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா திக்காக ஆரம்பிக்கும் குழம்பு. பாருங்க, லோ ஃப்ளேம்லயே ஒரு 2 நிமிஷம் விட்டுருந்தேன். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெயும் நல்லா சூப்பராக செப்பரேட் ஆகி வந்திருக்கு. பார்க்கறக்கே நல்லா எம்மியா இருக்கு பாருங்க. அவ்வளோதான், இப்போ ஸ்டவ் அணைச்சிருவோம். கொஞ்ச நேரத்திலேயே குழம்பு நல்லா திக்காயிடும். நல்லா சுட சுட சாதத்தோட குழம்ப 2 கரண்டி ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. தொட்டுக்கிறதுக்கு வடகம் அப்பளமே போதும். ரொம்பவே டேஸ்டியான இந்த குழம்பு வாய்க்கு உணர்த்தியா டேஸ்டியா இருக்குங்க. கண்டிப்பா இதே போல இந்த ஈஸியான பூண்டு சின்ன வெங்காய குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.